ஹலோ வீவர்ஸ், இந்த மாதிரி மொபைலில் எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து இருக்குது. அதில் உள்ள ஒரு ஆப்ஷன் தான் ஃப்ளைட் மோட். இந்த ஃப்ளைட் மோடில் என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குது, என்னென்ன தீமைகள்லாம் இருக்குன்னு சொல்லி தான் அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ளைட் மோடை வந்து ஆஃப்லைன் மோடுன்னு சொல்லலாம். உங்களோட மொபைலில் நீங்கள் ஃப்ளைட் மோட் போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த கால்ஸும் எந்த மெசேஜும் உங்கள் மொபைலில் வந்து ரிசீவ் ஆகாது. உங்கள் மொபைலில் உள்ள எல்லா சிக்னலும் கட் ஆகிடும். ஐ மீன் டவராக இருக்கட்டும், இல்லை ஒய்ஃபை நெட்ஒர்க்காக இருக்கட்டும், அந்த மாதிரி உங்கள் மொபைலில் என்னென்ன நெட்ஒர்க்ஸ்லாம் வந்து உங்கள் மொபைலில் வந்து ரிசீவ் பண்ணுதோ அது எல்லாமே வந்து ஸ்டாப் ஆகிடும். அதுக்காக தான் இந்த ஃப்ளைட் மோட் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். இன்னொன்று, நம்ம ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கும்போது இந்த ஃப்ளைட் மோட் வந்து யூஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ளைட் மோட் போகிறது மூலமாக நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு பார்க்கலாம். ஃப்ளைட் மோடில் போட்டு சார்ஜ் ஏற்றும் போது ஒரு 1 hour 45 மினிட்ஸ்லேயே வந்து 100% முடியும் கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களோட மொபைலில் இன்டர்நெட் வந்து சரியாக கனெக்ட் ஆகல, ஓடிபி வந்து சரியாக ரிசீவ் ஆகல, மெசேஜ் எதுவும் வரமாட்டுது, கால்ஸ் எதுவும் வரமாட்டுது, சரியாக டவரே கிடைக்கல, இந்த மாதிரி பிரச்சனைலாம் உங்கள் மொபைலில் வருதுன்னா அந்த மாதிரி டைமில் நீங்கள் flight mode just off on மட்டும் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட சிக்னலில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்காக ரீசால்வ் ஆகிக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னா, நீங்கள் ஏதாவது வெளியூருக்கு லாங் ட்ராவல் போகிறீங்க, ஒரு 12 ஹவர்ஸ் முடியும் நீங்கள் ஸ்லீப்பிங்கில் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி டைமில் உங்களோட சார்ஜ் வந்து ரொம்ப வேகமாகவே குறையும். நீங்கள் லோக்கலில் உங்கள் வீட்டில் இருக்கும்போது சார்ஜ் குறையிறதை விட நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது உங்களோட சார்ஜிங் லெவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக டவுன் ஆகிட்டே வர மாதிரி தெரியும். அந்த மாதிரி ட்ராவல் டைமில் ஒரு 4 hours 5 hours gap கிடைக்குது அப்படின்னா அந்த மாதிரி டைமில் நீங்கள் ஃப்ளைட் மோடில் போட்டிங்கன்னா உங்களோட சார்ஜிங் லெவல் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும். வெறும் 2% 3% மட்டும் தான் கம்மியாகும். ஸோ அந்த மாதிரி ட்ராவலிங் டைமில் நீங்கள் ஃப்ளைட் மோடு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் railway station, petrol bunk, airport இந்த மாதிரி இடத்துலலாம் ஒய்ஃபை நெட்ஒர்க்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் அந்த இடத்துல இருக்கும்போது உங்களோட மொபைல் வந்து தேவையில்லாத சிக்னல்ஸ் எல்லாம் ரிசீவ் பண்ணும். அந்த மாதிரி டைமில் உங்களோட மொபைலில் சார்ஜ் வேகமாக குறையும். மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற பிளேஸ் இல்லை மெயின் சிட்டி அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்து சார்ஜர் இல்லாமல் ஏதோ ஒரு ஒர்க் விஷயமா வெளியே போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டைமில் எந்த கால்ஸும் வராது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஃப்ளைட் மோட் போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சார்ஜிங் வந்து சேவ் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி நீங்கள் ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போகிறீங்க அப்படின்னா உங்களோட நெட்ஒர்க் வந்து ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும் அதர் ஸ்டேட் போகும்போது. அந்த மாதிரி டைமில் வந்து சார்ஜிங் லெவல் வந்து கம்மியாகும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் ஃப்ளைட் மோடில் போட்டுக்கிறது மூலமாக உங்களோட சார்ஜிங் லெவல் வந்து நீங்கள் அப்படியே வச்சிக்க முடியும். நீங்கள் ஃப்ளைட் மோடில் போகிறது மூலமாக உங்களோட அப்ளிகேஷன்ஸ் எதுவும் ரன் ஆகாது. உங்களோட மொபைலில் நீங்கள் ஆப்ஸ்லாம் இன்ஸ்டால் பண்ணுறீங்களா, அந்த ஆப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணலைனாலும் அது பேக்ரவுண்டில் ரன் ஆகிட்டு இருக்கும், அது உங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் ஃப்ளைட் மோடில் போட்டிங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன்ஸ்லாம் ஸ்டாப் ஆகிடும். அதனால உங்களோட சார்ஜிங் லெவல் வந்து அப்படியே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்த விஷயம் எல்லாமே ஃப்ளைட் மோடில் போகிறதுனால நமக்கு என்னென்னலாம் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் ஃப்ளைட் மோடில் போகிறதுனால என்னென்ன தீமைகள்னு பார்க்கலாம். நீங்கள் ஃப்ளைட் மோடில் போட்டுட்டு மறந்துட்டீங்க அப்படின்னா யாராவது உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுவாங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் ஏதாவது மெசேஜ் பண்ணுவாங்க, இல்லை கால் பண்ணணும்னு ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது உங்களை காண்டாக்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஃப்ளைட் மோடில் இருக்கும்போது உங்களோட சிக்னல்ஸ் எல்லாமே ஆஃப் ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் ஃப்ளைட் மோடில் போகிறது பிரச்சனை இல்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ளைட் மோடை எப்போல்லாம் யூஸ் பண்ணணும்னா நீங்கள் தூங்கும் போது சார்ஜ் பண்ணும்போது ஃப்ளைட் மோட் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி லாங் ட்ராவல் போகிறீங்க அப்படின்னா ஃப்ளைட் மோட் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுற விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட இறுதியாக நீங்கள் இந்த ஃப்ளைட் மோட் வந்து ஜஸ்ட் ஆன் ஆஃப் பண்ணுறதுனால இவ்வளோ விஷயங்கள் வந்து உங்கள் ஃபோனில் சேஞ்சஸ் பண்ணிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.